ஹாய் ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, முக்கியமாக இந்த ஒரு சமயத்தில் நம்ம ஆனந்தியை வந்து பார்த்தோன்னாக்கா எவ்வளோ எப்படியாச்சும் கட்டாயப்படுத்தி தான் வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும். அவள் வந்து ஒத்துக்கலனாலே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எனக்கு தேவை அவளோட வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நம்ம மகேஷ் என்ன பண்ணாரு, இப்போ நம்ம ஆனந்தியை வந்து அடித்து இழுத்துட்டு போவாங்க. ஒரு பக்கம் நம்ம அன்புமே வந்து அடித்து விரட்டிடுவாங்க உண்மை தெரிஞ்சதும். அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னாக்கா, இப்போ நம்ம மகேஷ் வந்து ஒரு நல்ல மனுஷனா பார்த்துருந்தா இப்போ ஒரு மிருகமாகவே வந்து பார்த்தோன்னா நம்ம முன்னாடி அவர் தென்படுறாரு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அவரோட ஆசைக்கும் இதுக்கும் மற்றவங்களாம் வந்து நம்ம ஆனந்தியை வந்து ஊரகா வச்சுதணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுன்னாக்கா, நம்ம ஆனந்தியும் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. இந்த ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு அங்கே நம்ம ஆனந்தியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக நம்ம மகேஷும் நம்ம அன்பும் வந்து பாருங்க பின்னாடி அலறி அடிச்சுட்டு வந்து போறாங்க இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு. இப்போ அங்கே என்ன ஆச்சுன்னாக்கா, நம்ம அன்பும் சரி, நம்ம ஆனந்தியும் சரி, நம்ம மகேஷ் சரி, மூணு பேருக்கும் பயங்கரமான ஒரு ஷாக்கிங் தான் நடந்துச்சு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். நம்ம ஆனந்தி உசுருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, ஆனால் அவங்களுக்கு இன்னும் கல்யாணமே இல்லை, அவங்க கர்ப்பமா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் கேட்டுட்டாங்க ஒரு கேள்வி. இதுல வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மகேஷ்க்கு இன்னும் ஒரு பெரிய கொஷின் என்னன்னாக்கா, இதுக்கும் காரணம் இந்த அன்பு தான் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு அவர் இருப்பாங்க. ஆனா அதுக்கு காரணமே வந்து நம்ம மகேஷ்ன்ற ஒரு விஷயம் அவருக்கு தெரியாது இல்லைங்களா. அதுவுமே தப்பா புரிஞ்சுக்கிட்டு அப்ப நீ வந்து பார்த்தனாக்கா எல்லாமே முடிச்சுட்டு அப்ப வந்து பார்த்தோன்னா இவ்வளவு நாளா வந்து பார்த்தா என்னை வந்து ஒரு முட்டாளாவ வந்து நினைச்சிட்டு இருந்தே அன்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து இதுன்னு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த நீ என் கையில முன்னாடியே சொல்லியிருந்தா நான் உன்னை விட்டுருப்பேன், ஆனா நீ என்னை நம்ப வச்சு ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டியாடா அப்படின்னு சொல்லி அங்க வந்து பார்த்தோன்னா நம்ம மகேஷ் கடைசியில அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மகேஷ்ன்ற ஒரு விஷயமே அவருக்கே தெரியல. அது தெரியாம நம்ம அன்பு கையில வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம அன்புக்குமே இது ஒரு பெரிய ஷாக்கிங் தான். ஏன்னா நாம எந்த ஒரு தப்பும் பண்ணல, நம்ம ஆனந்தியா அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்திலேயே வந்து பார்த்ததே கிடையாது. இவர் என்னடானா கடைசியில நம்ம மேல வந்து பழிய தூக்கி போறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே கேள்வி, யார் கேள்வி இதுக்கெல்லாம் ஆன்சர் இருக்கும்னாக்கா நம்ம ஆனந்தி கேள்வி தான், அவளை தான் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவரு ஒரு முடிவு வந்து எடுத்துட்டு இருப்பாங்க. இவருக்கு என்ன பேசி என்ன பிரயோஜனம், நம்ம உண்மையா நம்பினதே நம்ம ஆனந்தியா தான், அவளும் நம்மளுக்கு உண்மையா தான் இருந்தா அப்புறம் எப்படி அவ வயிற்றுல குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி நம்ம அன்புக்கு. இப்ப டாக்டர் சொன்னதை கேட்டு எல்லா தலையிலும் இடியை தூக்கி போட்ட மாதிரி ஆயிரும். இப்ப உண்மை யாருக்கு வந்து தெரியும்னாக்கா நம்ம மித்ராவுக்கும் சரி நம்ம வார்டனுக்கும் சரி, இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தோன்னாக்கா இப்ப வந்து உண்மையை சொன்னாதான் இவங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம ஆனந்தி வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு கண்முழிச்சு அவங்க வந்து இதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா இல்லை இது எப்படி ஆச்சு என்ன ஆச்சு, இது வந்து மான குறைச்சல் அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது தப்பான ஒரு முடிவை எடுத்துருவாங்களா அப்படின்றத வந்துருக்க இருக்கு. இந்த டைம்ல நம்ம ஆனந்தி வந்து என்ன பண்ண போறாங்க, இப்ப யாரு கூட வந்து கல்யாணம் பண்ண போறாங்க, இந்த குழந்தைக்கு யார் அப்பா அப்படின்ற எல்லா ஒரு விஷயமும் வந்து உங்களுக்கு யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேள்விக்குள்ள ஆன்சர் தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோ கால் லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.